ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நாலு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சுருங்க. அதே மாதிரி முட்டை பார்த்திங்கன்னா ஒரே சைஸாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை சின்னதாகவும் ஒரு முட்டை வந்து பெருசாகவும் எடுக்காதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துக்கிறேன். அந்த முட்டை ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இருக்காது. இப்போது எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா இந்த அளவுக்கு நுர பொங்குற அளவுக்கு நல்லா நான் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, இப்போ இந்த அளவுக்கு நல்லா நான் வந்து பீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு கப்பு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப்பு சர்க்கரையை நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சர்க்கரையை நீங்கள் பொடி பண்ணாமே சேர்க்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நான் நாலு டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை வந்து சேர்த்து சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு ஒயிட் கலரில் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது கூட கால் கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். வாசனை இல்லாத எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு சல்லடையில் இப்போ நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் கப்பில் ரெண்டு கப்பு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு சலிச்சிட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு ஒன் சைடாகவே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இது கூட அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதையுமே நல்லா இந்த அளவுக்கு மெதுவாக நான் வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து கேக் டின்னில் நான் வந்து பட்டர் ஷீட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கேக் பேட்டர் நான் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து கேக்கு அவனில் தான் செய்ய போகிறேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸுக்கு நான் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இப்போ நான் கேக் டின்னை நான் வந்து வச்சிட்றேன். கரெக்டாக நான் வந்து ஃபார்ட்டி இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வந்து ஓடிச்சிக்கும் அவனுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க.
இப்போ கரெக்டாக எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஆச்சு. இதே மாதிரி நீங்கள் குக்கரில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கேக் எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் மேல் பகுதி எல்லாமே நல்லா நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த கேக்கை நான் வந்து ரெண்டு பகுதியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி ஒரு தட்டில் வச்சு இதுக்கு மேலே நான் வந்து ட்ரையான பவுலில் ஒரு கப்பு வந்து விப்பிங் க்ரீம் வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்கள் வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகக்கூடாது. நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் நான் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி குலோப் ஜாமுன் கேக்குக்கு இந்த கலர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு விப்பிங் க்ரீம் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த ஜீராவே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் நான் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து குலோப் ஜானை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கட் பண்ணுற இன்னொரு கேக்கை நான் வந்து வச்சுட்டு குலோப் ஜாமுன் வந்து அந்த ஜீரா வந்து சேர்த்துட்டு மறுபடியும் வந்து விப்பிங் க்ரீம் வந்து நான் வந்து எவ்வளோ தேவையோ வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த கேக் பார்த்திங்கன்னா நான் வந்து செகண்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டுக்கு இப்போ வந்து எனக்கு எவ்வளவோ வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் நிறையா கேக்கு நான் வந்து செய்ய செய்ய என்னால் ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி வந்து க்ரீம் கேக்கு செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இப்போ பாருங்கள், நான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வந்து டிசைன் தான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த குலோப் ஜாமுன் கேக்கை நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அந்தளவுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கடையில் கூட பார்த்திங்கன்னா நிறைய திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டிலே செய்யும்போது வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா திருப்தியாக வந்து சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.